ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நமக்கு எத்தனை தான் செல்வங்கள், சந்தோஷங்கள் இல்லை எல்லா நிறைவுகளும் இருந்தாலுமே உடம்புல ஒரு பாதிப்போ என்னமோ ஒரு உபாதை இருந்தால் நம்மளால் அதை எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்க முடியாது இல்லையா? பணங்காசு நிறையா இருக்குது, சொந்தக்காரன் நிறையா இருக்கா, நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நகையும் காசும் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலுமே நம்ம ஒரு இடத்துக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு சந்தோஷமாக போகணும் அப்படின்னா அது நம்மளால் முடியலை. அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் இருந்துட்டு என்ன காரியம், எனக்கு அனுபவிக்க முடியறதா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நினைப்போம். ஸோ உடம்புல ஆரோக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் நமக்கு வேணும் இல்லையா? ஸோ அதனால அந்த ஆரோக்கிய குறைபாடை நீக்கி நல்ல ஒரு சக்தி எனக்கு வேணும், நிறைய பிரச்சனைகள் இல்லாத உடல் நலம் எனக்கு வேணும். அதாவது அந்த காலத்தில் எல்லாம் சொல்லுவாள், பாற்கடலை கடந்த அமிர்தம் எடுத்து தேவர்கள் சாப்பிட்டார். தேவர்கள் எப்படி சாப்பிட்டார்? அதை மகா சிவபெருமான் வந்துட்டு விஷத்தை உண்டு அமிர்தத்தை அவளுக்கு கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அது. ஸோ அப்பேற்பட்ட அமிர்தத்தை உண்ட புண்ணியம் இந்த ஸ்லோகம் நமக்கு சொன்னால் கிடைக்கும் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட விஷயம் பற்றியால. அதாவது இந்த வந்துட்டு இந்த மகாவிஷ்ணு இருக்கார் பார்த்தால, நாராயணனை யார் தூக்கின்னு போகிறார்? கருடாழ்வார் தூக்கின்னு போகிறார், பறக்கிறார் தூக்கிக்கிட்டு இல்லையா? இதை நம்ம நிறைய வாட்டி நம்ம சொல்லும் பொழுது நமக்கு அந்த அளவுக்கு சக்தி வரும். அது ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு நாலு தடவை, அஞ்சு தடவை, மூணு தடவை நீங்கள் சொல்கிறேன்னாக்க அந்த கருடாழ்வார்க்கு வர சக்தி, நாராயண பெருமானையே தூக்கிட்டு போகிற சக்தி நமக்கு வருமா? அப்பேற்பட்ட ஒரு ஸ்லோகம் இது. ஸோ இதை நான் சொல்கிறேன், நீங்கள் தயவு பண்ணி கேட்டுக்கோங்க. இதை நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு சொன்னேன்னா மனசில் பதிஞ்சு போயிடும். வேலைக்கு போயிட்டே நீங்கள் சொல்லலாம், அதுக்கப்புறம் ஆற்றுல இருந்து வேலை பண்ணிக்கிட்டே சொல்லலாம். அதாவது நாராயண பெருமானை தூக்கிட்டு போகிற அளவுக்கு கருடனுக்கு உள்ள சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அது எப்பேற்பட்ட பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அப்பேற்பட்ட ஸ்லோகம் இப்போ நான் சொல்கிறேன். அமிர்தத்தை உண்ட உண் அந்த அளவுக்கு நமக்கு உண்ட அளவுக்கு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஆனால் பெரியவன் நமக்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்காப்பா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய நமக்கு சொல்லியிருக்கா. ஸோ இதை வந்துட்டு நம்ம நான் எல்லாருக்கும் நான் சொ சொல்கிறேன், நீங்களும் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க, லைக் போடுங்க வீடியோவுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? ஓம் ஸ்ரீ அமிர்தகலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுத வந்தியம் வேத சாஸ்திரைத சிந்தியம் விபுத சுலபபக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷவிநாசனம் சிந்தையேத் பக்ஷிராஜம். இவ்வளோதான். சரியா? இந்த ஒரு வாட்டியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் ஸ்ரீ அமிர்தகலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுத வந்தியம் வேத சாஸ்திரைத சிந்தியம் விபுத சுலபபக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷவிநாசனம் சிந்தையேத் பக்ஷிராஜம். ஓம் ஸ்ரீ அமிர்தகலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுத வந்தியம் வேதசாஸ்திரைத சிந்தியம் விபுத சுலபபக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷ விநாசனம் சிந்தையேத் பக்ஷிராஜம். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. தொடர்ந்து ஆறு மாதம் நீங்கள் சொன்னேன்னாக்கா உடம்புல உள்ள கஷ்டங்கள் எல்லாமே மாறி கருடாழ்வார்க்கு கிடைக்கிற அளவுக்கு சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் இது. இதை எல்லாரும் சொல்லுங்கோ. அண்ட் எல்லாரும் இதை சொல் ஆரோக்கிய குறைபாடு அத்தனையும் நீங்கி எல்லாரும் நன்னா இருங்கோ, கஷ்டமே இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருங்கோ. சரியா? எந்த எல்லாருக்குமே இது நீங்கள்.